மகளே மருமகளே எங்க வீட்டு மருமகளே.
ருக்கு ருக்கு, அவளுக்கு பிடிச்ச கறி வாங்கிட்டு வந்திருக்கேன், எங்கிட்ட போனா? ருக்கு,
வந்துட்டியாயா?
இந்த ருக்கு, வீட்டுல காய் இல்ல காய் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தல, அதான் இன்னைக்கு கறி சாப்பிடணும்னு சொல்லிட்டு கறி வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தா சீக்கிரம் இதை போய் பரட்டி எடுத்துட்டு வா, சாப்பிடலாம் ரெண்டு பேரும். என்னம்மா அப்படியே நிக்கிற? உனக்கு பிடிச்ச சிக்கன் கறி தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்ல, லெக் பீஸும் வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா பெரட்டி நல்லா சாப்பிடலாம், சீக்கிரம் போய் செஞ்சு எடுத்துட்டு வா.
இந்தாரியா, எனக்கு வர ஆத்திரத்துக்கு உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
என்ன ஆத்திரம் வருதா? வேலை செஞ்சு முடிச்சுட்டு பாவம் அவ வாய் குருசியா எதுவும் சாப்பிடணும்னு கேட்டாலுன்னு சொல்லி கறி வாங்கிட்டு அவ்வளவு கியூல நின்று வாங்கிட்டு வந்து கொடுத்தா என்னமோ ஆத்திரம் வருதுன்ற.
யோ, கனக துர்கா யாரியா?
கனக துர்காவா? அது யாரு?
ஓ, உனக்கு இப்படி சொன்னா புரியாது. கந்து வெட்டி கனக துர்காவை தெரியுமா? என்ன நீ நடந்து வரீங்க, வண்டியில வர வேண்டிதானே? என்ன இன்னைக்கு ஓவர் அண்ணி போடுற, ஏதோ வில்லங்க கில்லங்க இருக்குமா? என்ன நீ உங்ககிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு அமைதியா இருக்கீங்க. ம், உங்க அண்ணன் வண்டி தான் பஞ்சர் ஆகி போச்சுல்ல, அப்புறம் எப்படி வண்டியில வர முடியும்? சரி பண்ற வரைக்கும் நடந்து போய் தான் நடந்து வரணும். ஏன் நீ எனக்கு ஒரு வார்த்தை போன் போட்டு சொல்லியிருந்தீங்கன்னா நான் இங்க பக்கத்துல யார் வீட்லயாவது வண்டி வாங்கிட்டு வந்து கூட்டிட்டு வந்திருப்பேன்ல. ஐயடா, ரொம்ப அதிகமா தான் இருக்கு. மறுபடியும் என்னைக்காவது வண்டி இல்லைன்னா அவனை கூப்பிடுறமா. சரி சரி வாங்க அண்ணி, தெருவுல நின்று பேசிக்கிட்டு இருக்கோம், வாங்க. அண்ணி வேலையெல்லாம் பரவாயில்லையா அண்ணி? ம், பரவாயில்ல பரவாயில்ல. ம் அண்ணி நடந்தே வந்திருப்பீங்க, உங்களுக்கு கால் வலிக்கும், போய் சேர் எடுத்துட்டு வரவா? அதெல்லாம் ஒன்றும் வேணாமா. என்ன அண்ணி வேணான்னு சொல்றீங்க? ஒரு நிமிஷம் இருங்க. ஏமா எந்திரிமா. என்னடி அண்ணி வேலைக்கு போயிட்டு கால் வலியோட நடந்து வராங்க, நீ என்னமோ ஒய்யாரமா உட்காந்துக்கிட்டு இருக்க. வீட்டுல தானே உட்காந்துருக்க, உனக்கு என்ன வலிக்குது? எந்திரி, கீழே போய் உட்காரு. அப்படி சொல்லு, அப்பதான் உரைக்கும். ஏண்டி இந்த வீட்டுல ஒரே ஒரு சேர் தான் இருக்கா? வீட்டுல சேரே இல்லையா? நான் உட்காந்துருக்கிறதா உட்காரணுமா உன் நீ? ஏமா நவருமா, அவங்க வேலைக்கு போயிட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம குடும்பத்துக்காக உழைக்கிறாங்க, நீ என்னமோ ஒய்யாரமா உட்காந்துக்கிட்டு இருக்க. எந்திரி முதல்ல. ஏண்டி என்னை கடுப்பேத்தாத, கம்முன்னு போயிரு. நீயும் என்ன கடுப்பேத்தாத, நவருமா. ஏய் ஏய் விடுடி, வான்னு சொன்னா வரியா? எப்படி உன்னை தர தரன்னு இழுத்தாதான் வருவ. வாங்க சைடு. அண்ணி நீங்க வாங்க, நீங்க வந்து உட்காருங்க. இருக்கட்டுமா, நான் ரூமுக்கு போய் படுத்துக்கிறேன். ச்சே, இன்னும் சாப்பிடவே இல்லை, அதுக்குள்ள போய் படுக்கிறேன்றீங்க, உட்காருங்க. என்னடா இது, இவ ஓவர் பாசமலைய பொழியறா. அண்ணி சொல்லுங்க, உங்களுக்கு சாப்பிட்றதுக்கே என்ன எடுத்துட்டு வரட்டும்? எனக்கு ஒன்றும் வேண்டாமா. ஐயோ நீங்க ஏதாவது ஒன்று சாப்பிட்டே ஆகணும். ஏமா நான் வர வழியிலே வெளியே சாப்பிட்டுட்டு வந்துட்டேன், எனக்கு ஒன்றும் வேணாம். காலையில காசு இல்லை, அது இல்லை, இது இல்லை, நாங்க இப்ப வெளியில சாப்பிட்டு வராங்களா? அவனு வெளியவே சாப்பிட்டு வந்திருப்பான் போல, அதனாலதான் கால் வலிக்குது அதை வலிக்குதுன்னு போய் படுத்திருக்கான்.
ஏன் நீ வெளியெல்லாம் சாப்பிட்டா உடம்பு கெட்டு போயிடும். நீங்க உள்ள போய் வேணா ரெஸ்ட் எடுங்க. நான் உங்களுக்காக ஃப்ரூட் சாலட் செஞ்சு எடுத்துட்டு வரேன். ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாமா. உங்களுக்காக ஆசாசியா நான் செஞ்சுட்டு வரேன்னு சொல்றேன், நீங்க வேணான்றீங்க. ஐயோ அம்மா, உன் பாசமே எனக்கு போதும். வயிற்றுல கொஞ்சம் கூட இடம் இல்லை, எனக்கு வேணாம். இந்தாடி ஏம்மா நவுரு, நான் அன்னைக்காக சாலட் செஞ்சு எடுத்துட்டு போகணும். இங்க பாரு, உன் உணர்ச்சி வசத்தை கட்டுப்படுத்து. ஓவரா ஆடுற, அப்புறம் இதெல்லாம் உனக்கு நல்லதுக்குள்ள சொல்லிட்டேன். எனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு தெரியும். நீ ஒன்றும் சொல்ல வேணாம், நவருமா. இதெல்லாம் எங்கிட்டு போய் முடிய போதோ சாமி, தலையெழுத்து இதெல்லாம் பார்க்கணும்னு.
பாவம் புள்ள எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு வந்து போட்டுட்டு போகுது. இந்த மாதிரி ஒரு புள்ள கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
இது என்ன இவ்வளவு காய் பழம் என்னென்னமோ இருக்கு. ரங்கம்மா,
ஐயோ, அந்த மனுஷன் வந்துட்டாரு போலயே. என்னங்க
என்னம்மா என்ன இவ்வளோ காய் இவ்வளோ பழம் என்ன எப்ப வாங்கின?
அது வந்துங்க.
என்ன வந்து போய் எல்லாம் எப்ப வாங்கின?
இல்லைங்க, இதெல்லாம் நான் வாங்கலைங்க.
வாங்கலையா? அப்புறம் எப்படி இதெல்லாம் வீட்டுக்கு வந்துச்சு?
அது வந்துங்க, நம்ம மகதான் இவ்வளோத்தையும் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போனான்.
என்ன நினைச்சிட்டு இருக்க ரங்கம்மா? அவ இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது, அவ சங்காத்தமே இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன். அதை மீறியும் அவளை வீட்டுக்குள்ள விட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கியா? அவளை பேச்ச கேட்காம போயிட்டு இப்ப அவ குடுக்கறத வச்சுக்கிட்டு நீ அவளை சொந்தம் கொண்டாடிட்டு இருக்கியா?
இந்த இந்த இப்ப எதுக்கு கத்திக்கிட்டு கிடக்குறீங்க? நம்ம மவ தானே வாங்கிட்டு வந்து கொடுத்தா, ஊர்ல உள்ளவள வாங்கிட்டு வந்து கொடுத்தா என்னமோ இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க. அன்னைக்கு உங்களுக்கு ஒண்ணு நோனையும் ஓடி வந்தது நம்ம ரத்தம் தான். ஊர்ல ஒரு சாதி சனம் வரல, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கும் எதுக்கு இவ எல்லாத்தையும் அள்ளி கட்டிக்கிட்டு வாரா? நம்மாவும் அப்பாவும் அம்மாவும் நமக்கு அப்புறம் கஷ்டப்படக்கூடாதுன்னு அள்ளி கட்டிக்கிட்டு வாரா. அதெல்லாம் புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நம்மளையே வேணான்னு ஒதுக்கிட்டு போனவள எதுக்கு நீ மறுபடியும் மறுபடியும் சேர்க்கணும்னு நினைக்கிற? போனது போயிட்டு போட்டுன்னு இருக்க வேண்டியதானே. அவளோட துணிமணி எல்லாம் நீ தானே கொண்டு போய் எரிச்ச, இப்ப எல்லாம் மறந்துட்டியா?
நான் எதையும் மறக்கலைங்க, எதையுமே மறக்கல. எல்லாத்தையும் விடுங்க, முடிஞ்சது முடிஞ்சு போனதாவே இருக்கட்டும். இப்ப புள்ள நமக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து வாங்குறா, எல்லாம் செய்யறா. அவ குடும்பத்துல ஆயிரத்தெட்டு கஷ்டம் இருந்துமே நமக்காக இவ்வளோத்தையும் பாக்குறானா, அதை புரிஞ்சுக்கங்க.
என்ன கஷ்டம்? அதெல்லாம் நல்லா தானே இருக்கிறா.
ஆமா, வெளியே பாக்குறதுக்கு தான் அவ நல்லா இருக்க மாதிரி இருக்கு. உள்ளுக்குள்ள மாமியார் கொடுமை, நாத்தனார் கொடுமை, எல்லாரும் புடிங்க எடுக்கிறாங்களாமா நம்ம புள்ளைய. சொல்லும் போது எனக்கு எம்பிட்டு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? நம்ம வீட்டுல ராணி கணக்கா இருந்தா அங்க போய் வேலை கறி மாதிரி கஷ்டப்படுறா போலங்க.
அவளா வேணும்னு முடிவெடுத்துக்கிட்ட வாழ்க்கை, அதுல நம்ம என்ன சொல்ல முடியும்? மாப்பிள்ளைக்கார பையனும் அப்படித்தான் பண்றானா?
இல்ல இல்ல, மாப்பிள்ளை தங்கமான பையன். அவங்க அம்மாவும் அவங்க தங்கச்சி அவங்க குடும்பத்துல உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்து தான் நம்ம பிள்ளைய நிம்மதி இல்லாம பண்றாங்களாம். சாப்பிட்டியாமா சாப்பிட்றியாமான்னு கூட ஒரு வார்த்தை கேட்கறது இல்லையாமா. அவ சொன்னோன்னே எனக்கு எம்பிட்டு கஷ்டமா போச்சு தெரியுமாங்க.
இங்க நீயும் நானும் அவளுக்கு பார்த்து பார்த்து செஞ்சோம், நம்மள தூக்கி வீசிட்டு போன. அதுக்குதான் இப்ப அனுபவிக்கிறா. அனுபவிக்கட்டும், அப்பதான் பெத்தவங்க பட்ட கஷ்டமும் வேதனையும் அவளுக்கு புரியும்.
இந்த மாதிரி நேரத்துல கூட அவளுக்கு சாப விடணுமா?
இல்ல ரங்கம்மா, அவளுக்குன்னு ஒரு பொம்பளை புள்ள பிறக்கணும். பிறந்து நம்மளை எப்படி இப்ப இவ தவிக்க விட்டு போனாலோ அதே மாதிரி அந்த புள்ளைய இவளை தவிக்க விட்டு போகணும். அப்பதான் நம்மளோட அருமை என்னன்னு அவளுக்கு புரியும். அது வரைக்கும் புரியாது. அதை பாக்குறதுக்கு நான் உயிரோட இருப்பேனா என்னன்னு தெரியல. ஆனா நீ உயிரோட இருந்து அதை பாப்ப பாப்ப பார்த்தே தீரணும்.
இந்தாரியா, பெத்த புள்ள நல்லா இருக்கணும்னு சொல்லி பழகு. ஏன் எப்படி சாப விட்டுக்கிட்டு இருக்க? நமக்கு ஒண்ணுன்னா அவதான் ஓடி வர எப்படி சொல்ற பாரு. அன்னைக்கு உனக்கு முடியலன்னு அவதான் ஓடி வந்தா, அது கூட புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்க.
நீ வேணா அவ இப்ப செய்யறதுக்கெல்லாம் நினைச்சு நீ சந்தோஷப்படலாம். ஆனா அவளுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும், அவளை எப்படியெல்லாம் பார்க்கணும் வைக்கணும்னு எவ்வளவோ கஷ்டப்பட்டேன்னு உனக்கு தெரியும். இன்னைக்கு அவ நாய்க்கு தூக்கி வீசுற மாதிரி பன்னையும் பிஸ்கட்டையும் தூக்கி வீசுறான்னு நீ அதை சந்தோஷப்படுற. அதுக்கு பின்னாடியே ஒரு பெத்த தகப்பனா என்னோட வலிய வேதனையும் உனக்கு புரியல. அது புரியும்.
இந்த ஆளு என்னைக்கு தான் என் மவளை புரிஞ்சுக்கிட்டு ஏத்துக்குவானே தெரியலையே. பாவம் அங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. எப்படியாவது என் புள்ளையும் மாப்பிள்ளையும் அங்கிருந்து கூட்டிட்டு வரலான்னு பார்த்தா இந்த மனுஷன் இப்படி பேசுறதே. இப்ப என்னதான் நான் பண்ண போறேன்னு ஒன்னும் புரியலையே.
என்னது இவ கந்து வட்டி கணக்கு துர்க்காவை பத்தி பேசுறா? ஒருவேளை நம்ம காசு வாங்கின விஷயம் தெரிஞ்சு போச்சா?
இங்க பாருங்க, உங்ககிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், யார் அது?
இங்க பாரு இருக்கு, யாரோ என்னன்னு எனக்கு தெரியாது, சும்மா என்கிட்ட கேட்டுட்டு இருக்காத.
ஓ அப்படியா, அது சரி. ஒன்றரை லட்சம் ரூபாய் வாங்குனீங்களாமே, எதுக்கு வாங்குனீங்க?
என்ன நீ விளையாண்டுகிட்டு இருக்கியா இல்ல விளையாடுறியான்னு கேக்குறேன். யாருன்னே தெரியாதுன்றேன், அப்புறம் நான் போய் காசு வாங்கினேன்றேன். நான் என்ன காசு இல்லாமையா இருக்கேன்?
இங்க பாருங்க, பொய் பேசிக்கிட்டு இருக்காதீங்க சொல்லிவிட்டேன். எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஒன்றரை லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கீங்களாமே, என்ன பழக்கம் இது? என்கிட்ட சொல்லாம ஒரு விஷயம் இத்தனை வருஷத்துல செஞ்சதில்ல. இப்ப என்ன புதுசு புதுசா பழக்கம்? எதுக்கு ஒன்றரை லட்சம் வாங்குனீங்க? யாருக்காக ஒன்றரை லட்சம் வாங்குனீங்க?
இங்க பாரு, யாரோ உன்கிட்ட என்னை பத்தி தப்பா சொல்லியிருக்காங்க, நீ இப்பெல்லாம் பேசாத.
இங்க பாரியா, பொய் பேசிக்கிட்டு இருக்காது சொல்லிட்டேன்.
ஐயோ, ஒருவேளை அவளுக்கு தெரிஞ்சிருக்குமா? இல்ல நம்ம வாயால போட்டு வாங்குறாளா? ஐயோ, இப்ப என்ன பண்றது? முதல்ல உனக்கு யார் சொன்னா?
யார் சொல்லுவா? இன்னைக்கு காய் வாங்குறதுக்கு சந்தைக்கு போயிருந்தேன். சந்தையில காய் வித்துட்டு இருக்காங்கல்ல சாரதா, அந்த அக்கா தான் சொன்னாங்க. அவங்க கந்து வட்டிக்கு அந்த அக்கா கிட்ட காசு கொடுக்க வருவாங்களாம். வட்டி காசு கொடுக்க வரும்போது நீ அங்க நின்னுக்கிட்டு வாங்கிட்டு இருந்தியாமா. அதுவும் இல்லாம எனக்கு உடம்பு சரியில்லைன்னு போய் சொல்லி வாங்கினியா. அவங்க எல்லாம் என்கிட்ட சொல்லிட்டாங்க, நீ பொய் பேசாத சொல்லிட்ட.
இங்க பாரு, அதுக்கு பகல்லே பன்னிக்குட்டி தெரியாது, ராத்திரியில எரும மாட தெரிய போது வேற யாரையோ பார்த்துட்டு என்னன்னு சொல்ல போறாங்கம்மா.
இங்க பாருங்க, பொய் பேசாதீங்க.
உன்கிட்ட போய் சொல்லி எனக்கு என்ன வரப்போகுது?
அப்படின்னா உங்க கையை கொடு, கையை கொடு. என் மேல சத்தியம் பண்ணுங்க, உங்களுக்கு அவங்களுக்கு தெரியாதுன்னு சத்தியம் பண்ணுங்க.
சோ இப்ப என்ன பண்றதுன்னே ஒன்னும் புரியலையே. நான் பாட்டுக்கு அப்படியே போயிருந்திருக்கணும். வீட்டுக்கு வந்தேன்ல, ஏன் தப்பு? இப்ப எதையாவது ஒண்ணு சொல்லி சமாளிப்போம், இல்லைன்னா அவ்வளவுதான், நம்மளால அமுதா வாழ்க்கையே போயிடும். இங்க பாருக்கு, அவங்கள எனக்கு தெரியும்.
ஓ, சத்தியம் பண்ணுங்கன்னு சொன்னோனையும் இப்ப உண்மையெல்லாம் வெளியே வருதா? எதுக்கு காசு வாங்குனீங்க?
ஐயோ, நான் காசு வாங்கல, என் ஃப்ரெண்டு அவனோட ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னான். அதனால சரி அவனுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தாதான் காசு தருவேன்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் அவனுக்காக போய் கையெழுத்து போட்டு கொடுத்து வாங்கி கொடுத்தேன். இது ஒரு தப்பா?
யோ, யாரோ எப்படியோ போயிட்டு போறாங்க, நீ எதுக்கு போயிட்டு கையெழுத்து போட்டு கொடுக்குற? பின்னாடி அவன் வட்டிக்கு இது கட்டலனா நம்ம வீட்டுக்கு வந்து நிக்கிறதுக்கா?
ஏமா அதெல்லாம் அவன் கட்டிடுவாமா.
இங்க பாருங்க, இந்த காலத்துல எல்லாம் யாரையுமே நம்ப கூடாது. அவங்க எல்லாம் அப்படித்தான் கட்டுற மாதிரி நம்மள கூட்டிட்டு போய் நிக்க வைப்பாங்க. பின்னாடி அவங்க கட்டாம ஏமாத்தி போடுவாங்க, பின்னாடி நம்ம தலையில வந்து விடிஞ்சிரும். இதெல்லாம் நமக்கு தேவையா? ஏங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
யாருக்கு நம்ம கிட்ட கஷ்டம்னு வந்து கேட்டா நம்ம இல்லைன்னு சொல்லிட்டோம். சரி கையெழுத்தாவது போட்டு கொடுத்தா வேற ஒருத்தவங்களாவது கொடுப்பாங்கல்ல.
ஐயோ, உங்க ஜாதகத்துக்கு யாருக்குமே போய் கையெழுத்து போட்டு கொடுத்தா வில்லங்கன்னா வந்து விடியும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப பாத்தீங்களா, இப்ப என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியல.
ஐயோ அதெல்லாம் அவன் கட்டிக்குவாமா, நீ அதை பத்தி எல்லாம் கவலைப்படாத. இந்தா உனக்காக ஆசையா கறி எடுத்துட்டு வந்தேன், இதை போய் சமைப்போ.
ஏங்க இதெல்லாம் சமைக்கிறது இருக்கட்டும், முதல்ல அவங்க கிட்ட போயிட்டு எனக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு வந்துருங்க. இல்லைன்னா அந்த அந்த லேடி வீட்டுக்கே வந்து சண்டைக்கு வருமாங்க.
ஐயோ அது அவனாச்சு அவன் குடும்பமாச்சு அவன் பிரச்சனையாச்சு, நீ எதுக்கு இது பண்ணிக்கிட்டு இருக்க, விடு.
ஷோ என்னங்க இதை முதல்ல சொல்லக்கூடாதா? நேரத்துக்கு எனக்கு உயிரே இல்லை தெரியுமா? இவர் நம்ம கிட்ட காசு இருக்கும்போது எதுக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் போயிட்டு வாங்கினாரு, அதுவும் இல்லாம யாருக்கு வாங்கினாருன்னு நினைச்சு நான் பயந்தே போயிட்டேங்க.
நான் யாருக்குமா வாங்க போறேன், இந்தா.
கொஞ்ச நேரத்துல இந்த உத்தமரான உங்களை போய் நான் சந்தேகப்பட்டுட்டேங்க.
சரி சரி நீ தானே, வேற யாரு, போ.
ம்.
ஐயோ அப்பா, இன்னைக்கு எப்படியோ இவ்வளவு சமாளிச்சிட்டோம். இன்னும் ஒன்னாம் தேதி நான் ஆறு மாசத்துக்குள்ள மொத்த பணத்தையும் கட்டுறேன்னு சொல்லியிருக்கேன். எப்படியாவது வட்டி காசை கட்டி மொத்த பணத்தையும் சீக்கிரம் அடைச்சிடணும்டா, இல்லைன்னா அவ்வளவுதான், இவ உண்டுலன்னு ஆக்கிருவா.
என்னங்க இன்னைக்கு உங்க தங்கச்சி கவனிப்பு ரொம்ப அதிகமா இருக்கு.
எப்பயும் பேசுறது வைக்கிறது தானே, இன்னைக்கு என்ன நீ புதுசா கண்டுட்ட?
என்னைக்கும் பேசுறது வைக்கிறது மாதிரி தெரியல, இன்னைக்கு ரொம்ப புதுசா தான் இருக்கு. அண்ணி அண்ணின்னு உருகுறதும் உங்களை வாய் நிறைய அண்ணே அண்ணேன்னு சொல்றதும் ரொம்ப அதிகமா தான் இருக்கு.
ஏ அத சின்ன புள்ள, அது நினைச்சபடி பேசும், அதெல்லாம் போய் நீ பெருசா எடுத்துக்கிற.
ஏங்க சிடு சிடுன்னு பேசுற உங்க அம்மாவை கூட நான் நம்பிடுவேன். ஆனா உங்க தங்கச்சி காலத்துக்கு ஏத்த மாதிரியும் நினைச்சது நடக்கிறதுக்கு ஏத்த மாதிரியும் நல்லா நடிச்சு ஏமாத்துன்னு அது மூஞ்ச பார்த்தாலே தெரியுது. அதனால உங்க தங்கச்சி நம்புறதுக்கு தான் ரொம்ப பயமா இருக்கு.
இங்க பாரு ஜானகி, என் குடும்பத்தை எப்பயுமே நீ தப்பாவே நினைச்சிட்டு இருக்க. அவங்களாம் அந்த மாதிரி கிடையாது. நீ என்னைக்காவது ஒரு நாள் புரிஞ்சுக்குவ பாரு.
புரியறது அறியறதெல்லாம் இருக்கட்டும், உங்க தங்கச்சிக்கு இது காசு கீசுன்னு கேட்டுக்கிட்டு நடிச்சுக்கிட்டு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் சரியான கடுப்பாயிருவேன். நீங்க இது கையில இருந்து காசை கொடுத்தீங்க அப்புறம் என் சுயரூபத்தை நீங்க பார்க்க வேண்டியது வரும்.
நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன். நீ என் குடும்பத்தை தப்பா நீ நினைச்சிட்டு இருக்க.
ஏங்க பாம்பு கூட ஆளை கண்ட இடத்துல தாங்க பணம் எடுக்கும். ஆனா உங்க குடும்பம் காசு எங்க இருக்குதோ அதுக்கு ஏத்த மாதிரி படம் எடுக்கும்.
சப்பா, உன்னை திருத்தவே முடியாது. போ போய் பாடு.
ம் என்னைக்கு தான் நான் சொல்றத நீங்க புரிஞ்சுக்க போறீங்களோ. அண்ணே அண்ணி, ம் உங்க ஆசை தங்கச்சி தான் வந்திருக்கா, போய் கதவை திறந்து விடுங்க போங்க.
எதுக்கு வந்திருக்கான்னு தெரியலையே.
அண்ணி நைட்டு நீங்க சாப்பிடவே இல்லைல்ல, அதான் உங்களுக்காக ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி ஃப்ரூட் சாலட் கொண்டு வந்திருக்கேன். இந்தாங்க அண்ணி சாப்பிடுங்க. ம் வையுமா, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். அண்ணி சாப்பிடுங்க, நீ வெளியே சாப்பிட்டுட்டே நீங்க அது வயிறு நிறைஞ்சிருக்குமோ என்னமோ, சாப்பிடுங்க நீ.
இந்தாங்க நீ சாப்பிடுங்க. ரொம்ப நன்றி உமா. இதுல என்ன நீ இருக்கு? உங்களுக்காக தானே நான் செய்யறேன். அண்ணி நடந்து வந்தீங்கல்ல, உங்களுக்கு கால் வலிக்கும், காலை வைங்க, நான் அமுத்தி விடுறேன். ஐயோ அதெல்லாம் ஒண்ணு வேணாமா, விடுங்க அண்ணி. அண்ணே சீக்கிரம் வண்டியை சரி பண்ணி எடுத்துட்டு வா, அண்ணி நடந்து வராங்கல்ல.
ஆ நாளைக்கு வந்துரும்.
அண்ணி நல்லா இருக்கா அண்ணி? ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு. இவ என்ன ஓவர் அண்ணி பாசத்தை பொடியிறா? அண்ணி என்னம்மா? இல்ல நான் புதுசா ஒரு பூக்கடை ஒன்று ஆரம்பிக்கலான் இருக்கேன். நான் நினைச்சேன் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வில்லங்கம் இருக்குன்னு. அந்த கடை திறக்க எப்படியும் ஒரு ரெண்டு லட்ச ரூபா வேணும். ம் பாத்தீங்கல்ல, அதுக்கு நான் என்னம்மா பண்ணணும்? இல்லை என்கிட்ட வரதட்சணை கொடுத்த பணத்தில் ஒரு லட்சம் இருக்கு. அப்புறம் நீங்களும் அண்ணனும் சேர்ந்து ஒரு ஒரு லட்சம் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படியும் கடை தொடங்கி லாபம் வந்தோடனே உங்களுக்கு கொடுத்துருவேன். எப்படியாவது கொஞ்சம் உதவி பண்ணுறீங்களா? அதுதானே பார்த்தேன், என்னடா எலி என்னடா அமனமா தெரியுதேன்னு. இப்போதானே தெரியுது, தலையில் முக்காடு போட்டதுக்கு பதிலாக எங்களுக்கு முழுசாக முக்காடு போடுறதுக்கு காசு கேட்டு வந்து உக்காந்துருக்கா. என்ன உமா இப்போ வந்து கேட்குறியே? ஏன் அண்ணி? ச்சே, இத்தனை நாள் வரைக்கும் கையில் காசு இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. எங்கள் அப்பாவுக்கு வேறு உடம்பு சரியில்லைல்ல, அதுக்கு வேற செலவுக்குன்னு காசு இல்லாமல் அவங்க கஷ்டப்பட்டாங்களா, அதான் எங்ககிட்ட இருந்த காசெல்லாம் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டோம். இப்போ எங்கள் கையில் பத்து பைசா கூட இல்லை தெரியுமா? அதுவும் கடனை உடனே வாங்கி கொடுத்தோம். அந்த கடன் அடைக்கிறதுக்கு கூட இப்போ உங்கள் அண்ணனோட சம்பளமும் என் சம்பளமும் கொடுத்தாச்சு. அதனால வீட்டுக்கு கொடுக்கறதுக்கு கூட கையில் காசு இல்லை. நீ ஏன் பார்த்ததானே காலையிலே அத்தை காசு கொடுக்கலன்னு திட்டினாங்க. என் நிலமை என்னன்னு உனக்கு புரியாதாம்மா? அடச்சை, இது தெரியாமையே இவங்க காலை இவ்வளோ நேரம் பிடிச்சிக்கிட்டு இருந்தேன். அண்ணி உங்களால் முடியலன்னா என்ன, வெளியே எங்கேயாவது கேட்டு வாங்கிட்டாங்களே. என்னம்மா புரியாம பேசிக்கிட்டு இருக்க? வாங்கின கடனை அடைக்கிறதுக்கே சம்பள காசு மொத்தமும் போகுது. இதுல உனக்கும் வேற வாங்கி கொடுத்து மறுபடியும் அதையும் அடைக்கிறதுக்கு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படணும். கொஞ்சமாவது புரிஞ்சுக்கம்மா, வேற எங்கேயாவது கேட்டுக்கோ, எங்ககிட்ட காசு இல்லை. சரிங்க அண்ணி, பரவாயில்ல. இங்க என்ன காசு மரத்துலயே காய்ச்சி தொங்குது? காசு காசு காசுன்றதுக்கு அட குண்டான வாங்கிட்டு வந்துருவோம். நான் சொல்லல உங்க குடும்பமே ஒரு காசு பைத்தியம்னு, இப்ப தெரியுதா? இன்ன வரைக்கும் நம்ம கிட்ட இருந்து காசை கறக்கணும்னு தான் அவ கையில உளுந்தது காலில் உளுந்தது, அண்ணி நொன்னின்னு கொஞ்சிக்கிட்டு இருந்ததெல்லாம் இப்ப புரியுதுல்ல? இனிமேலாவது ஒழுங்கா தெளிவா இருங்க. யாரு கேட்டாலும் அள்ளி கொடுக்காம இல்லைன்னு சொல்லி பழகுங்க.